என் அருமை நண்பர்களே, கோலிவுட்டில் ஆரம்பத்தில் அஜித் படங்கள் வெற்றியை அடைந்தாலும் அவருக்கு வாய்ப்புகள் சரியாக இல்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவருக்கு துணையாக இருந்தவர் நடிகை ஹீரா. காதல் கோட்டையில் தொடங்கிய இவர்கள் காதல் பயணம் திருமண பந்தத்தை நெருங்கும் நேரத்தில் ஏற்பட்ட மனக்கசப்பில் விரிசல் விழுந்தது. அந்த சமயத்தில் அல்டிமேட் ஸ்டார் அந்தஸ்தை பெற்ற அஜித் ஹீரோவை ஒதுக்கிவிட்டார் என ஊடகங்கள் எழுத தொடங்க, பிரிந்து போன உறவை பற்றி பேசி பலனில்லை என அஜித்தும் ஹீராவும் பதிலளித்தார்களாம். இது தெரியாமல் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும்னாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. Please subscribe our channel.
Drop it.